கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கை காவல்துறையினரும் இந்தோனேஷிய காவல்துறையினரும் இந்தோனேஷியாவில் மேற்கொண்ட ஒரு சுற்றி வளைப்பின் போது இலங்கை பாதாள உலகின் மிக முக்கியமான புள்ளியாக கருதப்படும் பாதாள உலக தலைவர்களில் ஒருவரும் போதைப் பொருள் கடத்தற்காரருமாகிய கெஹெல்பத்தர பத்மே கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். இவர் கைது செய்யப்படும் போது இவருடைய சகாக்களான பெக்கோ சமான், தெமிலி லஹிரு, அதே போல கமாண்டோ சலிந்து உட்பட பலரும் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அவ்வாறு அழைத்து வரப்பட்ட இந்த பாதாள உலக உறுப்பினர்களிடம் சிஐடியினர் கடந்த ஒரு மாத காலமாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த விசாரணைகளின் போது பல முக்கியமான தகவல்கள் கிடைத்திருப்பதாகவும் அந்த தகவல்களை அடிப்படையாக கொண்டு பல பாதாள உலகத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் அதே போல பல செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையிலே இவர்களுடைய கையடக்க தொலைபேசிகளும் கைப்பற்றப்பட்டு அவை குறித்தும் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருவதாக சிஐடியினர் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட பகுப்பாய்வுகளின் போது இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த வகையிலே இலங்கையின் மிக முக்கியமான ஐந்து நடிகைகள் குறித்த தகவல்களும் அதே போல மிஸ் ஸ்ரீலங்கா கிரீடத்தை வென்ற ஒரு அழகி குறித்த தகவல்களும் கசிந்திருக்கிறது. இந்த ஐந்து அழகிகளும் கெஹெல்பத்தர பத்மே இந்தோனேஷியாவில் பதுங்கியிருந்த காலத்தில் இவருடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்ததாகவும் வெளிநாடுகளில் பல இடங்களில் வைத்து பெற்றுக்கொள்ளப்பட்ட புகைப்படங்களும் அவருடைய கையடக்க தொலைபேசியில் அடங்குவதாக சொல்லப்படுகிறது. இதைவிட திடுக்கிடும் தகவல் என்னவென்றால், அந்த மிஸ் ஸ்ரீலங்கா கிரீடத்தை வென்ற அழகியின் அந்தரங்க காணொலிகள், புகைப்படங்களும் கூட கெஹெல்பத்தர பத்மேயின் கையடக்க தொலைபேசியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த கோணத்திலும் சிஐடியினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் இந்த ஐந்து நடிகைகளையும் அதே போல மிஸ் ஸ்ரீலங்கா கிரீடத்தினை வென்ற அந்த அழகியினையும் அழைத்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை சிஐடியினர் மும்முரமாக முன்னெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அந்த ஐந்து நடிகைகளும் யார், அதே போல மிஸ் ஸ்ரீலங்கா கிரீடத்தை வென்ற அந்த அழகி யார் என்ற கேள்வி உங்களுக்குள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில்களை நாங்கள் எதிர்வரும் காணொலிகளினூடாக உங்களுக்கு தரவிருக்கிறோம்.